போகுதோ அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போயிடுங்க. ஆபத்தே இல்லாம போயிடும். அசோக் குமார் அவர்களே வாருங்கள். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உண்மைதான்டா. அதான் அண்ணா, அதேதான். நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டு பார்ப்போம். மணி அண்ணா, உங்களோட கருத்து வாழ்க்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? I am from United India. Wow, super. இருக்கிற லைஃப் வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா சந்தோஷமா, இதுதான் நிரந்தரம், இந்த டைம் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி யாரை பத்தியும் கவலைப்படாம, அவங்க இப்படி இருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்கன்னு எதை பத்தியும் யோசிக்காம, நம்ம நம்மளுக்கு இந்த டைம் கிடைச்சிருக்கா, சந்தோஷமா இருந்தோமா, சாப்பிட்டோமா, தின்னோமா, தூங்கணுமா, என்ஜாய் பண்ணோமா, போயிடணும். கவலையெல்லாம் மூட்டை கட்டி வச்சிடணும். எனக்கும் கவலை வரும், உங்க கூட பேசுற நேரம் அதுக்கப்புறம் திரும்ப மைண்ட்ல வரும், திரும்ப வேற ஏதாவது பாட்டு கேட்டு கேட்டு அப்படியே போயிட வேண்டியதுதான். உங்க கடிகாரம் பத்து நிமிடம் ஃபாஸ்ட். எஸ், நான் பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாக தான் வச்சிருப்பேன். எப்பவுமே கடிகாரத்தை பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாக தான் வைக்கணும், ஸ்லோவாக ஓடக்கூடாது. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? தீனதயாள் அண்ணா லைக் போட்டிங்களா? பதினோராவது லைக் நீங்க, உங்களுக்கு நான் வாங்கி தரணுமா ஷேரு? அக்கா உங்க நெக்லஸ் தங்கமா? ஏன் வேணுமா? வேணுமா? என்னை கடத்துனீன்னா அம்மன் ஜல்லிக்கு பிரோஜனம் இல்லை. வணக்கம் தங்கச்சி, வாங்க. முகம் முருகானந்தம் அண்ணா வாங்க. இனிய மதிய வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, பார்த்தேன். Thank you money Anna. Mani Anna, Murugan Murugan வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன். பாலு அண்ணா எங்க காணோம்? மணி அண்ணா எங்க போனீங்க? லைக் டன்மா. பஞ்சநாதன் அண்ணா வாங்க. இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் டன்னா, நன்றி அண்ணா. ஆல் ஆஃப் பைன், வாழ்க்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டா என்ன சொல்றீங்க? எங்க எங்க என்ன சொல்றாரு மணி அண்ணா? காணுமே. சரோமா, என் கருத்து, நான் செய்ய வேண்டியதை நான் கரெக்டா செய்வேன். அவர் வா அவருடைய வாழ்க்கையில அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை கரெக்டா செஞ்சுட்டு போறாரு. அவர் தான் அவர் லைஃப். நீ என்ன சொல்லு? நீ உன்னுடைய கருத்து சொல்லு. இங்குதான் இருக்கிறேன் சரோமா. சாம்பார். நீ சொல்லு சருணே, நீ வாழ்க்கையை பத்தி லைஃப்பை பத்தி நீ என்ன நினைக்கிற? கிடைச்சிருக்கிறது ஒரு லைஃபு, சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழணும். சொல்லு.
நம்ம ஒரு இது உருவாக்குவோமா? லைஃப்ப பத்தி என்ன நினைக்கிறீங்க? ம். ம். வாழ்க்கைய பத்தி நான் என்ன நினைக்கிறேன்? ஜாலியா இருக்கணும். அத தான் சொல்ல வந்தேன். அத தாண்டி நீ சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். இருக்குன்றது ஒரு லைஃபு. அதுல அந்த போட்டி, பொறாம எதுவுமே இல்லாம வாழ்க்கைய கடந்து ஜாலியா போகணும். இந்த லைஃப், இந்த டைம் நிஜம் அப்படின்ட்டு போகணும். அததான் நீ சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். அததான் நானும் சொன்னேன். பாலு அண்ணா எங்க போனாரு? பாலு அண்ணாவ காணோம். சாப்பிட்டீங்களா முருகன் அண்ணா? நான் சாப்பிட்டேன் அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? படிப்பையும் உண்டா செம ஜாலியா இருக்கும். படிப்பா? ம். ஐயோ! மெசேஜ் வாங்க, மெசேஜ் பண்ணுங்க. யாராவது ஒருத்தர் டக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணுங்களேன் ப்ளீஸ். ஏன் அப்படின்னா எனக்கு மெசேஜ் ஸ்டக் ஆகுது. எனக்கு ஸ்டக் ஆயிடுச்சுன்னா அப்படியே நின்னுடும். ஹாய் டீச்சர் வாங்க ஷானு அவர்களே. ஏன் ரெண்டு மூணு நாளா நீங்க ஸ்கூலுக்கு வரல? என்ன ஆச்சு? ஏன் லைவுக்கு வரல? ஃபைன் கட்டிட்டீங்களா? போய் ஹெட்மாஸ்டர் பார்த்துட்டு வாங்க. சரண்யா ஹெட்மாஸ்டர் போய் பார்த்துட்டு வாங்க. நீங்க ஏன் ரெண்டு மூணு நாளா லைவுக்கு வரல? சரண்யா ஹெட்மாஸ்டர் கிட்ட போய் பர்மிஷன் கேட்டுட்டு கிளாஸ்க்குள்ள வாங்க. அக்கா அக்கா சும்மா ஜாலிக்காக தான் சொன்னேன். ஒண்ணுமே இல்லடா தம்பி. நான் ஒன்றும் நினைச்சுக்கலையேப்பா. செவன்த் லைக் எதுக்கு பிரிக்கணும்? எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோ. சரிண்ணா.